யோசிப்பாங்க. இது கூட நம்ம வெற்றி வெற்றி அடைகிறதுக்கு ஒரு தடங்களா இருக்கு. இது ஃபர்ஸ்ட் வந்து நான் நினைச்சிட்டு தான் இருந்தேன் ஆக்சுவலி. அதுதான் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன். அது எது எதன் மூலம் வரும்? யா, முன்ன பின்ன தெரியாதவங்க கூட கூட hi hello how are you, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒரு ஸ்மைல் ஃபேஸோட நம்ம பேசும்போது அந்த அணுகுமுறை பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட மனுஷனுக்கு பிடிக்கும். அது கூட நம்ம வெற்றி அடைகிறதுக்கு நிறைய சக்சஸ் பீப்புள் பார்த்தீங்கன்னா இப்படிதான் வெற்றி அடைஞ்சிட்டு வருவாங்க. அதாவதுங்க இன்னொரு விஷயம் இருக்குங்க, நிறைய வருதுன்னு நம்ம ஆடவும் கூடாது, இல்லைன்ட்டு வருத்தமும் படக்கூடாது. ஸ்டாண்டர்ட் மைண்டு அதுவும் வந்து வெற்றி அடைகிறதுக்கு ஒரு தடங்களா இருக்கு. ரொம்ப வந்துருச்சேன்னு ஒரு ஒரு குதி குதிச்சு ஆடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இதாயிடுவோம், டவுன் ஆயிடுவோம். தம்பியின் சிறு சிந்தனையும் அக்காவின் சிந்தனையும் ஒன்று ஆச்சுக்கா. ஆமாங்க, கரெக்டு தான். நான் வந்து இது ஃபர்ஸ்ட் நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே இந்த சிரித்து முகத்துடன் இருப்பது கூட வெற்றியின் ரகசியம் சொல்லணும்னு தான் பார்த்தேன். ஒற்றுமை, ஆமாப்பா ஒற்றுமையே தான், அது உண்மைதான்ப்பா. சொல்லுங்க. நல்ல சிந்தனை, ஆமா, எண்ணங்கள், உயர்வான எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதாவது சொல்லுவாங்க think of beauty joy for ever. நல்ல சிந்தனை பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சந்தோஷமா இருக்கலாம். என் அந்த நினைக்கிற எண்ணங்களே நம்மளுக்கு மேம்பட்டதா இருக்கணும், உயர்ந்த எண்ணங்களா இருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு நல்ல ஒரு ஆஹ் ஹெல்ப்பா இருக்கும், நம்மளுக்கு உதவியா இருக்கும். அப்புறம் மேனேஜ்மெண்ட் பவர், என்ன வேணா சொல்லிக்கலாம். நீங்க அக்கௌண்டன்ஸ் தானுங்களா, மேனேஜிங் இது டைரக்ஷன், நம்ம அது கரெக்டா கரெக்டான டைம்ல கரெக்டான முடிவு எடுக்கிறது. அப்படி எடுக்காத பட்சத்துல தான் நம்ம வெற்றிக்கு தடங்களா மாறுது அது. ஓகேங்களா, அதுவும் வந்துடும். ஆமாக்கா, ஓகே. நேரலை இதோட முடிச்சுக்கலாங்களா? டைம் ஆயிடுச்சு.
மணிமாறன் தம்பி நல்லா பேசுனீங்க. உங்களுடைய சிந்தனைகள்லாம் உயர் உயர்ந்த சிந்தனை. எல்லாருமே நல்லாவே கரெக்டான இது கருத்துக்களை உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதிரி நிறைய டாபிக் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல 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 விஷயங்கள், மக்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நம்ம மூலமா நாலு பேர் தெரிஞ்சுக்கும் போது நம்மளும் நல் நல்லா இருப்போம், மற்றவங்களும் எல்லாரும் நம்மளை சார்ந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான் நம்ம குறிக்கோளா இருக்கணும். இந்த குறிக்கோள்ல இருந்து நம்ம எப்பவுமே விலகவும் கூடாது, யாருக்காகவும் எதையும் விட்டும் கொடுக்கக்கூடாது. இந்த இது இந்த ஒரு விஷயம் கூட வெற்றிக்கு வந்து தடங்களா இருக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பணிஞ்சு போயிடுவோம். அது கூட தவறு. எதுக்கு க நம்ம ப பணியணும், எதுக்கு வந்து இது கரெக்டா இருக்கணுன்றத நம்ம தான் அதை முடிவு பண்ணணும், மற்றவங்க முடிவு பண்ணக்கூடாது. இது வந்து மாறும்போது கூட வெற்றிக்கு வந்து தடங்களா மாறுது. ஓகேங்களா? அதே மாதிரி எந்த இடத்துல எஸ் சொல்லணும்னா எஸ் சொல்லணும், நோன்றது சிம்பிளா சொல்லணும் இதுதான் வார்த்தை. நோனா நோ தான், எஸ்னா எஸ். இதுல வந்து நம்ம ஒரு கான் அந்த கரெக்டான ஒரு இது இருந்தோம், முடிவுல இருந்தோம்னா யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? சரிக்கா, நல்ல அமைதியும் நல்ல உறக்கமும் தழுவி இந்த இரவோட உண்மை அடையட்டும் அக்கா. ஓகே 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 ஓகேப்பா. அதான் நீங்க தான் வந்து பேசிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரம். ஓகேங்களா? உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். எல்லாருமே வந்து நேரலையில் நல்லா பேசுனீங்க. இன்னைக்கு வந்து எல்லா அனைத்து நண்பர்களும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அனதர் நேரலையில் வருகிறேன். அதுல இருந்து உங்களுக்கு விடை விடைபெறுவது ரேவதி சரவணன். என்னுடைய சேனல் அதே மாதிரி சொல்லிக்கிறேன், Revathi saravanan's world channel. என்னோட சேனல் எதை பத்தி ரிலேட்டட் நான் அதிகம் போஸ்டிங் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா Cooking சேனல். நிறைய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். பாருங்க, டைம் கிடைக்கும் போது பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடைய வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் தெரிவிங்க. நான் உங்க எல்லாருக்குமே ரிப்ளை பண்றேன். ஓகேங்களா? புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? மிக்க மகிழ்ச்சி. நானும் உங்களிடம் நிறைய கற்றேன். நன்றிக்கா.